ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். suzhiyam எப்படி செய்யலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஒன்று. எப்படி இதை குயிக்காக டென் மினிட்ஸில் பண்ணலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஒரு கிண்ணத்தில் ஒரு கப் அளவு கடலைப்பருப்பு எடுத்து ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போது கடலைப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து ஒரு குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு மூணு விசில் அளவுக்கு வச்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்களோட குக்கருக்கு எந்த அளவுக்கும் நீங்கள் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது கடலைப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. கடலைப்பருப்பு இந்த அளவுக்கு வெந்தாலே போதும். ரொம்ப மைய வேக வச்சிடாதீங்க, இந்த அளவுக்கு வெந்தாலே போதும். இதை கரண்டியாலே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து சின்ன கிண்ணத்தில் முக்கால் கப்பு வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். எந்த கப்பில் நீங்கள் பருப்பு அளந்தீங்களோ அதே கப்பில் முக்கால் கப்பு வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வெல்லம் லைட்டாக கரைஞ்சால் மட்டும் போதும். வெல்லம் உங்களுக்கு பத்தலை அப்படின்னா நீங்கள் கூட கூட ஆட் பண்ணிக்கோங்க. முக்கால் கப்பு ஆனால் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போது ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் வந்து நெய் ஊற்றிட்டு அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிவிட்டு லைட் ப்ரௌன் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சு. இதில் நம்ம காய்ச்சி வச்சுருந்த வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். வடிகட்டியே எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்க தூசி எதுவும் அதில் வராமல் இருக்கும். மேக்ஸிமம் நீங்கள் வெல்லத்தை கரைச்சிங்கன்னா அதை வடிகட்டிக்கோங்க. இப்போது இதில் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அந்த பருப்பு வந்து ஒரு கெட்டி தன்மை வரும், அந்தளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போது இதில் ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட ஏலக்காய் பவுடர் இல்லாதனால நான் ஏலக்காவை தட்டி சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட ஏலக்காய் பவுடர் இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க, நல்ல வாசனையாக இருக்கும். இப்போது சுவியத்துக்கான பூரணம் நல்லா ரெடி ஆகிடுச்சு. இந்த பதம் இருந்தாலே போதும், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு கிண்ணத்தில் அரை கப் அளவு மைதா மாவு எடுத்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மொத்தமாக தண்ணி ஊற்றிடாதீங்க, ரொம்ப தண்ணி ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். இட்லி மாவு பதம் வந்தாலே கரெக்டாக இருக்கும். அந்தளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பூரணத்தை நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் அப்படியே சாப்பிட்டாலே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இருந்தாலும் நம்ம அந்த மைதா மாவில் டிப் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும்.
இப்போ இந்த பூரண உருண்டைகள்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் அரை லிட்டர் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் நல்லா காயட்டும். இப்போது இந்த உருண்டையை மைதா மாவில் நல்லா டிப் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அந்த பால் ஃபுல்லாகவே அந்த மைதா மாவு நல்லா கோட் ஆகிருக்கணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக நமக்கு கிடைக்கும். இப்போது சூப்பரான suzhiyam ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் இன்ஸ்டண்ட்டாகவே இது நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். பசங்க எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப ஹெல்த்தியும் கூட இது. உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு எப்போவுமே உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. Thank you friends.